இன்றைய Mannin Samigal நிகழ்ச்சிக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் வணக்கம்பாடி கிராமத்துல அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனாகிய ஸ்ரீ ஆபத்சகாய ஈஸ்வரர், அதாவது ஸ்ரீ உற்று கேட்கும் ஈஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க ஈஸ்வரரையும் அம்மனையும் போய் தரிசிக்கலாம். ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனாகிய ஸ்ரீ ஆபத்சகாய ஈஸ்வரர், அதாவது ஸ்ரீ உற்று கேட்கும் ஈஸ்வரர் திருக்கோயிலுக்கு வந்துட்டோம். முதல்ல ஈஸ்வரர் மற்றும் அம்மனுடைய அபிஷேகத்தையும் ஆராதனையும் பார்த்திடலாம் வாங்க.
தஞ்சமென வந்தடைந்தேன் அஞ்சேல் என நீ அருள்வாய், நெஞ்சமதில் குடிகொண்ட சிவலிங்க திருவடிவே. தஞ்சமென வந்தடைந்தேன் அஞ்சேல் என நீ அருள்வாய், நெஞ்சமதில் குடிகொண்ட சிவலிங்க திருவடிவே. கஞ்சனோ நீ எனக்கு நின் கருணை பஞ்சமதோ, நெஞ்சமே கொதிக்குதடா வஞ்சனை பாவிகளின் சஞ்சல செயல்களுக்கு எல்லையும் தானிலையோ, சஞ்சல செயல்களுக்கு எல்லையும் தானிலையோ. தஞ்சமென அடைந்த பின்பு தாமதம் ஏனோ சொல், தாமதம் ஏனோ சொல், தாமதம் ஏனோ சொல். தஞ்சமென வந்தடைந்தேன் அஞ்சேல் என நீ அருள்வாய், நெஞ்சமதில் குடிகொண்ட சிவலிங்க திருவடிவே. மௌன குருவென நான் பாடியதுதான் பிழையோ நின் மௌனமும் கலையட்டும், மாற்றங்கள் பிறக்கட்டும். சூதும் வாதும் தோற்றிட வேண்டாமோ, சூதும் வாதும் தோற்றிட வேண்டாமோ. நீதியும் நேர்மையும் பிழைத்திட வேண்டாமோ, பிழைத்திட வேண்டாமோ, பிழைத்திட வேண்டாமோ. தஞ்சம் என வந்தடைந்தேன் அஞ்சேல் என நீ அருள்வாய், நெஞ்சமதில் குடிகொண்டு சிவலிங்க திருவடிவே. கதறுகின்ற என் புலம்பல் நின் காதில் விழவில்லையோ, பதடிகளின் செயல்கள்தான் பாகாக இனிக்கிறதோ. உதடுகளில் உன்னாமம் ஒன்றே கதி என நான், உதடுகளில் உன்னாமம் ஒன்றே கதி என நான் ஓதியதின் பயன் இதுவோ. சொல்லிடு சிவலிங்கா, சொல்லிடு சிவலிங்கா, சொல்லிடு சிவலிங்கா. தஞ்சம் என வந்தடைந்தேன் அஞ்சேல் என நீ அருள்வாய், நெஞ்சமதில் குடிகொண்டு சிவலிங்க திருவடிவே. பாசுபதம் நல்குதற்கு பரமசிவன் தான் செய்த பன்றிக்கு மோதல் போல் பலமது தருவதற்கோ. சோதனைகள் தான் தந்து சாதனைகள் பல செய்ய, சோதனைகள் தான் தந்து சாதனைகள் பல செய்ய ஆளாக்கும் நின் கருணை இதுவென யான் கண்டேன், யான் கண்டு கொண்டேன், யான் கண்டு கொண்டேன். தஞ்சமென வந்தடைந்தேன் அஞ்சேல் என நீ அருள்வாய், நெஞ்சமதில் குடிகொண்டு சிவலிங்க திருவடிவே, சிவலிங்க திருவடிவே, சிவலிங்க திருவடிவே.
ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனாகிய ஸ்ரீ ஆபத்சகாய ஈஸ்வரர் அல்லது ஸ்ரீ உற்று கேட்கும் ஈஸ்வரர் திருக்கோயிலுடைய பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில என்னெல்லாம் மாற்றத்தை பாக்குறாங்க அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாங்க. வாங்க அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அடியேன் பாஸ்கரன். இப்பொழுது வணக்கம்பாடி கிராமத்திலிருந்து அருள்மிகு ஞான பரசுராம்பிகை உடனாகி ஆபத்சகாயேஸ்வரர் ஆலயத்திலிருந்து பேசிகிட்ருக்கேன். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு முற்பட்ட ஒரு ஆலயம். அது எப்படி சொல்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா, இந்த ஆலயத்தில் இருக்கிற சில அமைப்புகளை வச்சு கல்வெட்டு படிக்கிறவங்க மூலயமாக அது கண்டெடுக்கப்பட்டது. சுவாமியோடக்கு ஆதார பீடம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆறுநூறு ஆண்டுகளாக பூஜையின்றி புதர் மண்டி கிடந்து பாழடைஞ்ச ஒரு ஆலயமாக இது இருந்தது. ஒரு தை அமாவாசை அன்றைக்கி தான் அந்த ஆலயத்தை பற்றி ஒரு பேச்சு தொடங்கினது. இன்றைக்கி இந்த தை அமாவாசை பற்றி தான் இந்த இறைவன் இந்த உலகுக்கு மறுபடியும் தெரியப்படுத்துகிறார் என்பது இது ஒரு முதல் சிறப்பாக இதை நான் சொல்கிறேன். இந்த ஆலயத்தோட முதல் சிறப்பு சுவாமி ஒளிபடா சுயம்புலிங்க திருமேனி. அதாவது ஒரு மானசீக ஒரு சித்தராலேயோ ரிஷியாலேயோ யாரால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டதுன்னு தெரியாது. அது சுவாமியை கிட்ட இருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அதில் வந்து இயற்கையாகவே ஐந்து முகங்கள் அதில் பிரிஞ்சிருக்கும். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜோதன்னு சுவாமியை இயற்கையாகவே அஞ்சு முகமாக அதில் பிரிஞ்சிருப்பார். அது ஒரு சிறப்பு. இந்த ஆலயத்தோட சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா சுவாமி ஆபத் சகாயேஸ்வரர் ரெண்டு நாமத்தோடு இருக்கிறார். சுவாமி ஆபத் சகாயேஸ்வரர் இன்னொரு சிறப்பு நாமம் உற்று கேட்கும் ஈஸ்வரர். இந்த ஆபத் சகாயேஸ்வரர் என்பதற்கு அடியனே ஒரு சான்று. அது இயற்கையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அடியனுக்கு ஒரு விபத்து நடந்தது. அந்த விபத்தில் வந்து சுவாமி ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் காப்பாற்றினார் கும்பாபிஷேகத்துக்கு முன்பாக. அதுக்கு சான்றெல்லாம் இருக்குது. ஆகவே ஆப ஆபத் சகாயேஸ்வரர் என்ற திருநாமம் இறைவனுக்கு பொருத்தமானது என்பதை சுவாமி நிரூபிச்சிருக்கிறார். அது ஒரு சிறப்பு. சுவாமி இயற்கையாக சுயம்புலிங்கமாக இருக்கிறார், ஒளிபடா திருமேனி. ரெண்டாவது அம்பாள். அம்பாள் வந்து ஆவுடையார் மேலே வீற்றிருக்காங்க. மூணாவது நந்தியம்பெருமான். நந்தியம்பெருமான் பார்த்தீங்கன்னா இயற்கையாக உயிரோட்டமுள்ள ஒரு மா பசுமாடானது, ஒரு மாடானது எப்படி அந்த மாட்டு மேலே மச்சம் இருக்குமோ அதுபோல் இயற்கையாகவே இந்த கல் திருமேனியில் மச்சம் அமைஞ்சிருக்கு. இந்த கல் திரு நந்தி பெருமானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பலிபீடத்தில் தான் சுவாமியோட அந்த பழைய ஆவுடையார் பொருத்தப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் ஆசனம் மாறி இடது கால கீழே தொங்கி வலது காலம் அடிச்சிருப்பார் இந்த ஆலயத்தில். இதுவே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமைன்னு சொல்லலாம். அப்புறம் சேஷ்டாதேவி இருக்காங்க. அடுத்த சிறப்பு பார்த்தீங்கன்னா கற்பக விநாயகராக பிள்ளையார்பட்டி போல் கற்பக விநாயகர்.
பழனி ஆவினன்குடி போல வடக்கு பார்த்த மயில் முகத்தில் முருகப்பெருமான் அமர்ந்திருக்கார். அடுத்தது லட்சுமி ஹயக்ரீவர் இருக்காங்க அந்த ஸ்தானத்தில். அப்புறம் நவகிரகங்கள், பைரவர் மேற்கு பார்த்து இருக்கார். சுவாமி பார்த்து ஒரு பழைய சிவனாலயம் எப்படி அமைக்கப்ப அமைக்கணுமோ அதுபோல் இறைவனே அமைச்சிக்கிட்டார். இது சிறப்பு. அடுத்த சிறப்பு பார்த்தீங்கன்னா, ஆலயத்தை தலவிருட்சமாகிய வன்னி மரத்தாண்ட இருந்து தரிசனம் பண்ணியாச்சுன்னா இயற்கையாகவே எட்டு விமான கலச தரிசனம் செய்யலாம். அந்த எட்டுக்கு சிறப்புன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் ஆலயத்தோட வரலாறுன்னு சொன்னீங்கன்னா, கேள்விப்பட்ட வரையில் ராவணேஸ்வரன் வந்து வழிபாடு செய்ததாக ஒரு ஆலயம் உண்டு. ஆகவே இங்கேயும் ராவணேஸ்வரன் வந்து வழிபாடு செய்ததாகவும் அகத்தியர் பெருமான் பூஜித்ததாகவும் கூறப்படுகிறது. இங்கே வந்து ஒரு சித்த பெருமானுடைய அதிஷ்டானம் இந்த பூமியில் இருக்குது, இந்த ஆலயத்தில் இருக்குது. அது வந்து பிருந்தாவனம் வச்சுருக்கிறோம். அங்கே வந்துட்டு துளசி மாடத்துக்கு கீழே அந்த சித்தரோட அதிஷ்டானம் அமைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இது ஆலயத்தோட வரலாறு. செவி வழி செய்தியாக பார்த்தீங்கன்னா, இங்கே பக்கத்தில் ஆற்காடு நவாபுடைய காலத்தில் தேவ பிரசன்னத்தில் இந்த செய்தி குறிப்பிட்டாங்க. ஆற்காடு நவாபுடைய காலத்தில் இந்த வழியாக போகும்பொழுது இந்த ஆலயத்தில் எப்பவுமே மக்கள் கூட்டம் இருக்கிறதாகவும் இங்கே வேண்டியதெல்லாம் சுவாமி நிறைவேற்றி கொடுப்பதாகவும் அரசனிடத்தில் யாரும் சென்று முறையிடாத காரணத்தினால அரசர்களை பொறாமை கொண்டு நவாப் காலத்தில் இந்த ஆலயம் இங்கே இருக்கவங்களையே துன்புறுத்தி இந்த ஆலயம் பாழடைய செய்யப்பட்டதுன்னு ஒரு செவிவழி செய்தி உண்டு. அப்போ துன்புறுத்தப்பட்ட அந்த ஆத்மாக்கள்லாம் சேர்ந்து தான் இந்த ஆலயம் இப்போ அமைக்கப்பட்டிருக்குன்னு ஒரு தேவ பிரசனத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த சிறப்பு பார்த்தீங்கன்னா சர்வ தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இது விளங்குது. இங்கே வந்து ஒரு தீபம் போட்டாலே சர்வதோஷ நிவர்த்தி ஸ்தலம். இங்கே ஒரு தனிச்சிறப்பு என்னென்னா, சுவாமிக்கு சந்தன கல்லில் தான் கா சந்தன காப்பு அரைச்சி சாத்தி மனதால் என்ன கோரிக்கை வேண்டியிருக்காங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறும் என்பது ஒரு தனிச்சிறப்பு. இன்றைக்கும் பல கோரிக்கைகள் சுவாமி நிறைவேற்றி கொடுக்குறார். இது கண்கூடாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
அரியன் முத்துக்குமரன், இங்கே பக்கத்தில் ஆரணிலேருந்து வரேங்க. இந்த கோயில் அமைஞ்சிருக்க இடமே பார்த்தீங்கன்னா இயற்கை சூழல் அமைஞ்சிருக்கு. சுற்றியும் வயல்வெளி. இங்கே வந்து வழிபாடு பண்ணும்போது ஒரு மனசுக்கு நிறைவேறுது, மனம் அமைதி பெறுது. முக்கியமாக இங்கே நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, காலசில் எப்படி நீங்கள் இரவு தங்கி காலையில் எழுந்து ஐயனை வழிபட்டோம்னா எவ்வளோ சிறப்பு இருக்கோ அதே மாதிரி தான் இந்த ஆலயம். இங்கே வந்து இரவு தங்கி ஒரு நாள் முழுதும் இங்கே இரவு தங்கிட்டு காலையிலேருந்து ஐயனை வழிபட்டு போனோம்னா நம்ம மனசில் இருக்கிற குறையும் நம்மளுடைய ஒரு தெய்வீக சக்தி கிடைக்கிறது நாம் இங்கே வந்து போனோம்னா உணர்வோம். அதான் என்னுடைய உணர்வாக நான் இங்கே சொல்கிறேன். முக்கியமாக இங்கே வந்து போனாலுமே எனக்கு ஒரு மனசுக்கு ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிற்பங்களை பார்த்தா மிக மிக நேர்த்தியாக அமைச்சிருக்கிறாங்க. அதாவது இங்கே இங்கே வந்து போனால் தான் தெரியும், அவ்வளோ நேர்த்தியாக அமைச்சிருக்காங்க. அதுக்காக இந்த ஆலயத்தோடைய நிர்வாகத்துக்கு என் மனப்பூர்வமாக நன்றியும் வாழ்த்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன். சிவாய நம.
இந்த கோவிலில் முதல் முதல்ல சின்ன ஒரு மரத்தடியில் இருந்த சாமியை எடுத்து பூஜை பண்ணி நாங்கள் தொடர்ந்து பூஜை பண்ணதுனால இன்றைக்கி அதுக்கப்புறம் இது உருவானது கோவில்.
நான் தான் தினமும் அதை பூஜை பண்ணுவேன். கோவிலை வந்து சிறப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மற்றபடி இந்த கோவிலுடைய மகிமை எல்லாருக்குமே தெரியும்.
சிவனுடைய இது ஒரு மரத்தடியில் பாயடிஞ்சு இருந்தார். அந் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அந்த மரத்தடியிலே ஒரு சின்னதாக ஒரு ஓலை மாதிரி போட்டு பூஜை செஞ்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சீட் போட்டு அங்கேயே ஒரு இது பண்ணின்னு வந்தாங்க. ஊர் மக்களுடைய உதவியாலும் எல்லாரும் ஒரு முயற்சி எடுத்து இந்த கோயில் இந்த அளவுக்கு இந்த இடத்துல ஆகும் அப்படின்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு இருந்தது. இப்போது ரொம்ப சிறப்புமாக இருந்து எல்லார் மக்களுடைய உதவியாலையும் இந்த இங்கே வந்து ஒரு மனசில் கவலை அப்படின்னு வந்து நினச்சி வந்து கும்பிட்டோம்னா எங்களுக்கு அதுக்கு ஏற்ற பலன் ச கடவுள் கொடுக்குறாரு.
என் அடியேன் சிபிராஜ். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோவில் வரும்போது மொத்தம் சுற்றி புதரா இருந்தது. புதருக்கு அப்புறம் அதுக்கடுத்தது வந்து இதேமாரியே கோவிலை எடுத்து செஞ்சு ஒரு மரத்தடியில் பூஜை போட்டோம். முதல் ஓலை கொட்டாயில் பிரதோஷ வழிபாடு பண்ணோம். அதுக்கடுத்தது சீட்டு போட்டு பிரதோஷ வழிபாடு, சிவராத்திரி பூஜை எல்லாம் வழிபட்டு வந்தோம். அதுக்கடுத்தது கோவிலை நிரூபி இது பண்ணி கோவிலை கட்டி அவ அவர் அருளாலே கோவிலை கட்டி இது பண்ணி மக்கள்லாம் ஒத்துழைச்சி கோவிலை கட்டிய பிறகு சிவன் அருள் இது பண்ணோம்.
என்னுடைய பெயர் ராஜசேகர். இந்த கோயிலினுடைய சிறப்பு என்னவென்றால், வருகின்ற அனைவருக்கும் நல்ல காட்சியும் பக்தியும் தருவதாக எல்லோரும் சொல்லுகின்றார்கள். மக்கள் வருகின்ற அனைவருக்கும். நானே வந்து இந்த கோயில் வந்து மழை இல்லை அப்படி என்று சொன்னால் இங்கே வந்து பூஜை செய்தாலே மழை பெய்து இந்த ஊரும் செழிப்பாக சந்தோஷமாக இருக்கின்றோம். இப்பொழுது இதனுடைய சிறப்பு வந்து எல்லோரும் வெளியிலேருந்து நிறைய பேர் வராங்க. வந்து எல்லோருக்கும் இங்கே வந்து போனால் அமைதி கிடைக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது என்று எல்லோரும் தெரிவிக்கிறாங்க. அதன்படி மேலும் மேலும் வளரணும் என்று எல்லோருக்கும் இந்த ஆண்டவனுடைய அருள் கிடைக்கட்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த ஊரில் எலக்ட்ரிஷியன் வேலை செஞ்சுருந்தேன். அப்போ வந்து இந்த கோயில் வந்து முள் புதாரில் இருந்தது, நோண்டி எடுத்திருந்தாங்க. அப்போ வந்து ஒரு மூணாயிரம் ரூபாயில் கோயில் கட்ட போகிறேன், நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சது எதனா ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள் எலக்ட்ரிஷியனு அப்படின்னாங்க. நான் வந்து ஆளுங்கள்கிட்ட நானே கூலி கொடுத்து கோயில் வேலை செய்கிறேன், என்னால் அதான் முடியும் அப்படின்னு சொன்னோம். ஒரு அஞ்சாயிரத்துக்கு ஆரம்பித்த கோயில் இப்போ எல்லாம் அப்படியே அப்படியே அவர் அருளால் ஒரு கோடிக்கு மேலே வந்து நோண்டி எடுத்து இது மாதிரி செஞ்சது. இந்த கோயிலுக்கு நான் ஃப்ரீயாக செஞ்சதுனால அவர் அருளால் எனக்கு அவர் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்ததுனால அவரால் எனக்கு பையனாக இந்த கும்பாபிஷேகம் அன்றைக்கி மூணு மணிக்கு இப்போ கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மூணு இருபது என் பையன் பிறந்தான். அது எனக்கு பெரிய குடுப்பனையாக கிடச்சிது. அதனால் இந்த கோயிலுக்கு எப்போவுமே ஃப்ரீயாக செய்யணும்னு ஆசைப்பட்டு இன்னும் நான் சேவை செஞ்சுக்கிறேன். இன்னும் மேலே மேலே வளர அவர் அருள் இன்னும் எனக்கு கிடைக்க அவரை தான் வேண்டிக் கொள்கிறேன்.
ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனாகிய ஸ்ரீ ஆபத்சகாய ஈஸ்வரர், அதாவது ஸ்ரீ உற்று கேட்கும் ஈஸ்வரர் திருக்கோயிலுடைய சிறப்பு அம்சங்களை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதன் முதல்ல இந்த திருக்கோயிலானது எப்போ உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு வரலாற்று சான்றுகள் நம்மளுக்கு சொல்லுது. அதையும் தாண்டி இந்த உலகத்துல எப்பெல்லாம் பிரளயம் வருதோ, இந்த உலகம் எப்போ அழியுதோ அப்போ மட்டும் இந்த திருக்கோயிலுக்கும் சரி இந்த சிவபெருமானுக்கும் சரி எந்த ஒரு அழிவுமே நேரிடலை அப்படின்னு இந்த ஊர் மக்கள் குறிப்பிடுறாங்க. இந்த திருக்கோயில ராவணன் அவர்கள் வந்து சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சிருக்காங்க. அதையும் தாண்டி வள்ளலார் மற்றும் பூசலார் ஆகிய இரு நாயனார்களும் இந்த திருக்கோயிலுக்கு வந்து சிவபெருமானுக்கு பூஜையும் செஞ்சிருக்காங்க. இதுதான் இந்த திருக்கோயிலுடைய சிறப்பம்சங்களும் கூட. ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ, ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ, ஓ ஆடி கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. நாவில் உரைபவர் பண்பில் உடைபவர், நாவில் துதிப்பவர் பண்பில் உரைபவர், ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. இந்த திருக்கோயில்ல என்னென்ன சன்னதிகள் இருக்கு அப்படின்றது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் சன்னதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய சன்னதி. அடுத்ததான் அகிலாண்டேஸ்வரி அவர்களுடைய சன்னதி மற்றும் விநாயகர், முருகர், நவ கிரகங்களுடைய சன்னதிகளும் இங்க இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இந்த திருக்கோயில்ல இருக்கக்கூடிய நந்தி அவர்களுக்கு வெள்ளை நிறத்துல மச்சம் இருக்கிறத நம்மளால அழகாவே பார்க்க முடியுது. இந்த திருக்கோயில்ல நாகநாத சித்தர் அப்படின்றவரு ஜீவ சமாதி இங்க அடைஞ்சிருக்காரு. இந்த திருக்கோயில்ல சண்டிகேஸ்வரர் அப்படின்ற சொல்லக்கூடிய கடவுள் அவர்கள் வந்து ஆசனத்தை மாறி அமர்ந்திருக்காங்க. அதாவது வலது காலை மேல தூக்கி வந்து நம்மளுக்கு அருள் செய்யறாங்க. இது எல்லாமே தான் இந்த திருக்கோயில இருக்கக்கூடிய சன்னதிகளுடைய சிறப்பு அம்சங்களும் கூட. ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனாகிய ஸ்ரீ ஆபத்சகாய ஈஸ்வரர், அதாவது ஸ்ரீ உற்று கேட்கும் ஈஸ்வரர் திருக்கோயிலுடைய சிறப்பை பத்தியும் இந்த கோயில் வரலாறை பத்தியும் இந்த கோயில் குருக்கள் சொல்றாங்க. வாங்க அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
அன்பார்ந்த Makkal Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கோவிலானது வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் வணக்கம்பாடி கிராமத்தில் அமைய பெற்றது. பல பேர் இதுக்கு முன்னே பேசணுங்க எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, இரண்டாயிரம் வருஷம் ஆயிரத்தி எட்நூறு வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு. ஆனால் அதான காலம் வந்து இன்னும் நம்மளால் தீர்மானிக்க முடியல. ஏன்னா சுவாமி வந்து பேர் அறியப்படலை. அந்த சித்தர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்ட திருமேனி. பொதுவாக சுயம்புவாக தோன்றிய திருமேனியில் வந்து எப்பவுமே வந்து நான் ஐந்து முகங்கள், அதாவது சுவாமிக்கு ஐந்து திருமுகங்கள் இருப்பது போல உள்ள சுவாமிக்கு ஐந்து திருமுகங்கள் இருக்குது. நான் உள்ளே போய் பூஜை பண்ணுறதுனால அதை நான் பார்த்துருக்கேன். நான் முதல் முதல்ல இந்த கோவிலுக்கு எப்போ வந்தேன் அப்படின்னா, சென்ற வருடம் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பத் இருபத்தி மூன்று அன்னைக்கு தான் நான் கோவில் உள்ளே வரேன் முதல் முதல்ல. அன்றைக்கி சுவாமியை பார்க்கணுன்ற எல்லாம் சொல்லுவாங்க, ஒளிபடா திருமேனி ஒளிபடா திருமேனி அப்படின்னு. அது ஆவலோடு வந்தேன், உள்ளே பார்க்கணும் உள்ளே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே பார்க்கறது வரும்போது திரையை விளக்குனாங்க. திரையை விளக்குனோடனே என்னால் பேச்சு முடியல, பேச்சு வரலை, என் வாயில இருந்து பேச்சு வரலை. அதுக்கு பதிலாக கண்ணில் இருந்து தார தாரையாக கண்ணீர் தான் வந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு சுவாமி ஒளிபடா திருமேனி அந்த அளவுக்கு ஆற்றலோடு இருந்திருக்காரு. இங்கே இருக்க அடியார் பெருமக்களாலும் பொதுமக்களாலும் குறிப்பாக சொல்லணும்னா இங்கே இதுக்காக வந்து நிறைய பாடுபட்டிருக்காங்க சுவாமிகள். அவங்களுடைய மு பெரும் முயற்சினால் இவ்வளோ பெரிய ஆலயமாக அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு வருட காலமாக என்னென்ன பூஜைகள் நடக்கணுமோ அது எல்லாமே சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. நித்தியம் கால பூஜைகள் தவறினாலும் ஒரு வேளையாவது பூஜை வந்து கண்டிப்பாக நடந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் அனைவருமே வந்து சுவாமியை வந்து தரிசனம் பண்ணணும், அம்பாளையும் தரிசனம் பண்ணணும். இன்னொரு விஷயம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சென்ற நவராத்திரி அப்போ அம்பாளுக்கு சிறப்பாக அலங்காரம் பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்துக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நம்ம அன்னைக்கு வந்து யாரை நினச்சி எந்த அம்பாளை நினச்சி நம்ம அலங்காரம் பண்ணுறோமோ அதே அலங்காரத்தோட அம்பாள் அழகாக காட்சி தருவா. ராஜேஸ்வரி ஆகட்டும், கன்னியாகுமரி ஆகட்டும், லக்ஷ்மி ஆகட்டும், கஜலட்சுமி ஆகட்டும், எத்த நம்ம எந்த நினச்சி அலங்காரம் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி சுவாமியோட முக பாவனைகள் மாறுது. அதை நான் பக்கத்துல இருந்து உணர்ந்திருக்கேன். இங்கே வந்து அம்பாள் பேர் வந்து இரண்டு பேர்கள், akilandaraswari, ஞான பிரசுராம்பிகை. சுவாமிக்கு வந்து ஆபத் சகாயீஸ்வர பெருமான், உற்று கேட்கும் நாதர். அதாவது உற்று கேட்கும் நாதர்னா என்னன்னா, நம்மளோட குறைகளை நீ மனசால நினச்சா கூட சுவாமி கேட்டுப்பார். அதனால தான் சுவாமிக்கு அந்த பேர் வச்சுருக்காங்க போல, எனக்கு தெரியல. ஆனால் என் வாழ்க்கையில் நான் இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு வருட காலமாக நான் நிறைய பிரச்சனைகளாக நினச்சது எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சிருக்கு, சிறப்பாக முடிஞ்சிருக்கு. மென்மேலும் எனக்கு வளர்ச்சி தான் கொடுத்துட்டுருக்கார் சுவாமி. அது அப்புறம் வந்து எவ்வளோ தான் வெளியில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாலும், நேற்று கூட ஒரு இன்சிடென்ட் எங்கள் வீட்டில், வீட்டுக்கே போக முடியாத சூழ்நிலை, சண்டை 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 சச்சரவு. நான் உள்ளே வந்து நுழைஞ்ச உடனே சுவாமியை பார்த்த உடனே எல்லாமே எனக்கு எங்கே போச்சுன்னே தெரியல எல்லாமே. ஏன்னா அந்த அளவுக்கு சுவாமியோட அழகும் ஆற்றலும் இருக்கிறதுனால அனைவரும் சுவாமியை வந்து தரிசனம் பண்ணணும். தரிசனம் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்சது வந்து மென்மேலும் சுவாமி வளரணும், கோவில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நாங்களால் முடிஞ்ச பொருள் உதவியோ பண உதவியோ செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஆலயமாகப்பட்டது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம் இது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் பிரசித்தி பெற்ற மாதிரி ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு இந்த ஆலயமாகப்பட்டது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயமாக அமைந்திருக்கிறது. ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முந்தி மண்மோடிட்டு இருந்த ஆலயமாகப்பட்டது ஆறு வருஷமாக புதுப்பித்து ஆறு ப போன ஜனவரி இருபத்தி ஆறு தை பதிமூணு அன்று கும்பாபிஷேகம் நடைபெற்று ஒரு ஆண்டு நிறைவு விழா நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் கும்பாபிஷேகத்தின் போது கலசத்தில் பகவானுடைய கோபுர கலசமாகப்பட்டது பொருந்தாத போயிட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே kanchipuram த்தில் ஒரு நண்பர்கிட்ட சொல்லி எட்டு மணிக்கெல்லாம் அந்த கலசம் பொருந்துற மாதிரி வந்து அவரே அமைந்த இது பண்ணிட்டு அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இடங்க இது. இந்த கோவிலினுடைய சன்னிதானத்திலே கல்யாணம் ஆகாத, திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், நோ நோய் தீராத நோயாக இருக்கிறவர்கள் வந்து இரவு தங்கி காலையில் வந்து பகவானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து விட்டு அவங்களுக்கு குறை இது பண்ணிட்டு போனால் அந்த பாக்கியமாகப்பட்டது அவங்க வேண்டியதாகப்பட்டது எல்லாமே உங்களுக்கு சுபிட்சமாக நடைபெறுகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு இந்த ஆலயமாகப்பட்டது ரொம்ப பிரசித்தி பெற்றது. கூடிய விரைவில் கோபுர கலசமாகப்பட்டது இந்த சன்னிதானத்தில் அமைந்துவிடும்.
இன்றைய Mannin Samigal நிகழ்ச்சிக்காக நம்ம எங்க வந்திருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் வணக்கம்பாடி கிராமத்துல அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி உடனாகிய ஸ்ரீ ஆபத்சகாய ஈஸ்வரர், அதாவது ஸ்ரீ உற்று கேட்கும் ஈஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த திருக்கோயிலுக்கு வந்த பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில நிறைய நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால நேரம் கிடைக்கிறப்போ நீங்களும் இந்த திருக்கோயிலுக்கு வாங்க, ஈஸ்வரரையும் அம்மனையும் தரிசிங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையிலும் நல்லது நடக்கும். மீண்டும் இதே போல மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.